Murugan கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுட்டு பதிலுக்காக காத்துட்டு இருக்கீங்களா? அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் என் அப்பன் பழனியப்பன். அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் கிட்ட பேசலாம். கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு வீடியோவை சேவ் பண்ணுங்க. முருகனுக்காக காத்துட்டு இருக்க ஒருத்தருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இங்க தெரியிற மயிலிறகுல ஏதாவது ஒரு மயிலிறகை சூஸ் பண்ணுங்க. நீங்க மயிலிறகு ஒன் சூஸ் பண்ணிருக்கீங்கன்னா ஆண்டி கோலத்துல அவர் எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போய் அங்க நின்னாரோ அது மாதிரி நீங்க எல்லா கோபம், அதாவது உங்க உறவினர்கள் சில பேர் மேல உங்களுக்கு ரொம்ப கோபம் இருக்கு, அதை நீங்க விட்டு கொடுக்கும் போதுதான் நீங்க நினைச்ச விஷயம் உங்களை தேடி வரும். இதுவே நீங்க மயிலிறகு டூ சூஸ் பண்ணிருக்கீங்கன்னா தனியா நின்னு போராடி தான் இந்த விஷயத்தை நீங்க ஜெயிக்க போறீங்க. ஆனா தாமரை கண்களோட அவர் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. தைரியமா முன்னோக்கி போங்க. இதுவே நீங்க மயிலிறகு த்ரீ சூஸ் பண்ணிருக்கீங்கன்னா மயிலையே உங்களுக்காக அமைச்சிருக்காரு. அவரோட அண்ணனான பிள்ளையார்கிட்டையும் நீங்க நிச்சயமா பேசணும். நீங்க நினைச்ச அந்த விஷயத்துக்கான சில குட் நியூஸ் ஏற்கனவே வந்திருக்கு. ஆனந்தம், பெருமிதம். கந்தனுண்டு கவலையேன். லண்டனிலிருந்து நான் உங்கள் Rekha The Tarot Queen.